வணக்கங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த ஒரு வாரமாக எல்லாம் கடலக்காயெல்லாம் பிடுங்கிட்டு எல்லாம் இது பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அது ஒரு முடிவுக்கு வந்துருச்சுங்க. அதுதான் இன்றைக்கி எல்லாம் கடலக்காயெல்லாம் பொறிச்சு எல்லாம் அங்கே முடிஞ்சுதுங்க. சரி நீயும் ஒரு மூட்டை கடலக்காய் கொண்டு போ அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டுட்டாங்க. எப்பயுமே ரெண்டு மூணு மூட்டை கொடுத்துருவாங்க. நம்ம வருஷம் ஃபுல்லாகவே எண்ணெய்க்கு பிரச்சனை இருக்காதுங்க. ஆனால் இந்த வருஷம் எங்கேயுமே வந்து கடலக்காய் சரியாக ஈல்டே கொடுக்கலிங்க யாருக்குமே. எல்லாத்துக்குமே கொஞ்சம் கரெக்டாக அந்த டைமில் மழை வேறு பெய்யலிங்களா, அதனால் அந்த அம்பு இறங்குற டைம்லேயே மழை பெய்யாதனால சரியான விளைச்சலே இல்லைங்க கடலக்காய். அதனால் சரி அவங்களுக்கு சரி அடுத்த வருஷம் விதை கடலக்காய் வேணும் இல்லைங்களா, அதுக்கு வச்சுக்கிட்டு சரி ஒரு மூட்டை தான் இருந்ததுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. சரி நாமளும் வாங்கிட்டு வந்து அதை காய வைக்கலான்னு சொல்லி தாங்க காய வச்சு காய வச்சிட்ருக்கேன். இன்னும் இது பத்தாதுங்க நமக்கு. என்ன ஒரு அவங்கக்கிட்டயே சொல்லியிருக்கேன், சரி அந்த பக்கமே யாராவது கடலக்காய் விற்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எல்லோரும் பார்க்கலாம் பார்க்கலான்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த வருஷம் சரியான விளைச்சல் இல்லைங்களா, விளைச்சலே இல்லை இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் சிரமந்தாங்க வாங்குறது. சரி பார்க்கலாம் எப்படின்னு சொல்லி. என்னென்னா நாம்ளே கடலக்காய் வாங்கி காய வச்சு எண்ணெய் ஆட்டிக்கிட்டோம் அப்படின்னாங்க கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஒரு வருஷமே ஆனாலும் அது எண்ணெயும் கெட்டு போகிறது இல்லைங்க, எதுவும் வாசம்லாம் எதுவும் அடிக்கிறதும் இல்லைங்க. ஏன்னா புழுத்த காயெல்லாம் கொஞ்சம் புழுத்து போயிருந்தது அப்படின்னா அதெல்லாம் நம்ம எடுத்துடுறோம் இல்லைங்களா, அதனால் எண்ணெய் எப்பயுமே நல்லா இருக்குதுங்க. செக்கில் ஆட்டுற எண்ணெய் இருக்குங்க, இருந்தாலுமே அதெல்லாம் எனக்கு என்னமோ பலகாரம் பண்ணக்குள்ளெல்லாம் பொங்கி பொங்கி வர மாதிரியே இருக்குங்க. அதனால் இப்போ நாங்கள் ஆட்டுற எண்ணெயாக இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. மேலே தான் கொண்டு போய் காய வைக்கலான்னு காய வச்சு அள்ளிகிட்ருக்கேங்க. பாருங்கள் நம்ம ஹீரோவை பாருங்கள் என்னென்ன பண்ணிகிட்ருக்கான்னு சொல்லி பாருங்கள். அங்கே நின்றுட்டு ஒரே அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கே இருக்காங்கன்னு சொல்லி மேலே அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஏறி ரவுண்டு கட்டி பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் அதை வேறு ஸ்மெல் பண்ணியே கண்டுபிடிச்சிட்றாங்க. ஏதாவது நாய் வருது அப்படின்னா இங்கேருந்தே அப்படியே ஸ்மெல் பண்ணானாவே கண்டுபிடிச்சிருவான். வந்ததுன்னா டக்கு டக்குன்னு கீழே இறங்கி ஒடியாந்துருவாங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்குங்க.
எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்டுக்காட்டு வெள்ளாமையில் இதுக்கு மட்டும்தாங்க, இந்த கடலக்காய்க்கு மட்டும்தான் இன்னும் யாரும் மருந்து அடிக்காத இருக்காங்க இன்னும் தெரியலையே. ஆனால் இதுவுமே தோட்டத்துக்காயில் அடிச்சிடுறாங்க மருந்து. ஆனால் மேட்டுக்காட்டு வெள்ளாமையில் மருந்து எதுவும் எதுவும் அடிக்கிறது இல்லைங்க. நாங்கள் அம்மாட்டுது மேட்டுக்காட்டு கடலக்காய் தாங்க, அதனால் மருந்தெல்லாம் எதுவும் இல்லை. அதனாலேயே என்னமோ பட்டாணியெல்லாம் சரி, அது கொஞ்சம் நமக்கு என்ன இது இதாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இது கொடி கடலக்காய் தான், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பட்டாணி கடலக்காயில் தாங்க அந்த பருப்பில் தான் நல்லா எண்ணெய் சலசலன்னு நல்லா வருங்க. கொடி கடலக்காயில் எண்ணெய் கம்மியாக தான் வரும். ஆனால் இருந்தாலும் பட்டாணி பருப்பை விட இது பெஸ்ட்டுங்க நமக்கு. இது எல்லாருமே சாப்பிட்லாம், வயசானவங்க எல்லாருமே சாப்பிட்லாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதனாலேயே சரி நம்ம கொடிக்கடலைக்காய் ஆனால் இருந்தது அப்படின்னா பட்டாணி பருப்பு இருந்ததுன்னா அது இதுவும் கொஞ்சம் கலந்து போட்டு ஆட்டிக்கலாங்க. கடலக்காயெல்லாம் அள்ளி வச்சிட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த கடலக்காயிலெல்லாம் கொஞ்சம் மண் இருந்ததுங்களா, சரி அதுவும் ஒரு முறம் வந்ததுங்க. சரி அதையும் கூட்டி அள்ளி கொண்டு வந்து நம்ம தொட்டியில் இருக்கிற செடிக்கெல்லாம் போட்டோமா செடி நல்லா வளருங்க. அதில் அதுவும் அந்த கீரை, கொத்தமல்லி கீரை அதெல்லாம் போட்டோமா அவ்வளோ சூப்பராக வளருங்க அந்த கடலக்காயில் இருக்கிற மண். போன வருஷமும் அப்படி தாங்க இருந்து அதிலெல்லாம் போட்டேங்க கொத்தமல்லி கீரை, அவ்வளோ சூப்பராக வந்தது. சரி அப்படின்னு சொல்லி அதையும் கொண்டு வந்து இந்த புதினா செடி வச்சுருந்தாங்களா, அது சைடில் தானே வச்சுருக்குறோம், அதில் கொஞ்சம் கொத்தமல்லி கீரை போடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க அதுலேயும் கொஞ்சம் கொட்டியிருக்கேன். அப்புறம் இந்த பக்கம் இருக்கிற என்ன ஒரு ரெண்டு தொட்டிலையும் கொஞ்சம் கொஞ்சம் கொட்டி விட்டுங்க. கொட்டினாவே செடி நல்லா வருங்க. ஒரு எரு கொடுக்குற மாதிரி, உரம் கொடுக்குற மாதிரிங்க அந்த மண். இந்தாண்ட புதினா செடி அதுவும் தொட்டி தாங்க. சரி அதில் வேறு செடி அதை எடுத்துகிட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அதிலையும் கொஞ்சம் போட்டு விட்டுட்டேங்க. சரி அங்கே மேலேயே இருந்ததுன்னா மழை வந்தால் எல்லாம் அடிச்சிட்டு வந்துருங்களா, அதனால் எல்லாத்தையும் கொண்டு வந்து அள்ளி கொட்டி வச்சுங்க. இந்த செவந்தி பூ செடி பாருங்கள், இப்போ தாங்க நமக்கு செவந்தி பூ ஈல்டும் நல்லா கொடுத்துருக்குதுங்க. ஆனால் இந்த டைம் யாருமே என்னென்னு தெரியலைங்க, கோயிலுக்கு வரவங்க யாரும் வந்து அவ்வளோக்கு பூ எதுவும் பொறிக்கணும், எல்லாம் இந்த கடலக்காட்டு வேலை செஞ்சுக்கிட்டே யாரும் வரல போல் இருக்குங்க. இதில் பாருங்கள், அந்த அசிவனி பூச்சி மாதிரி ஒன்று உளுந்துருக்குதுங்க. அது கிள்ளியே போட்டுட்டுங்க, அது தழுத்து வந்துடும். இதுக்கு எதுவும் பண்ண முடியாதுங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.